அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்னென்னா, மூலிகை அண்ட கரு திருநீர் அப்படிங்கிற செய்முறையாக செய்யப்பட்டது. இது மூலிகையோட முக்கியமான அணுக்கூறுகள், முக்கியமான சத் சத்துக்களை மட்டும் பிரித்து அதில் வந்து திருநீராக செஞ்சுருக்கோம். இது வந்து சுத்தமான வெண்மையாலாம் இருக்காது, சாம்பல் நிறமும் கருமை நிறமும் கலந்து தான் இருக்கும். சுத்தமான வெண்மை நிற திருநீர் கிடையாது. இது சர்வ நோய்களையும் தீர்க்கும். சொல்லப்போனால் பில்லி சூனியம், செய்வினை, மைமா மையி, மாந்திரீகம், அப்புறம் பிணி பீடை, திருஷ்டி தோஷங்கள் அதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வெறுமனவே நம்ம பூசி கொண்டு வந்தாலே பல்வேறு வகையான தோஷங்கள் வந்து நீங்கி சரியாகும். இது விஷயம் என்னென்னா, இது வந்து வருமானத்துக்காக செஞ்சேன் அப்படிங்கிற விஷயம் அதை கடந்து இந்த மாதிரி திருநீறு முறைகள்லாம் பழைய காலத்து முறைகள், இந்த முறைகள் வந்து இப்போ யாரும் செய்கிறதில்ல. அதனால் இந்த முறையை செஞ்சுருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது பல்வேறு வகையான நோய்கள் தீர்க்கும். அதாவது இந்த திருநீர் இப்போ நம்ம வீட்டில் இருந்தாலே ச சகல தோஷங்களும் நீங்கும். இது உள்ளே சாப்பிட்டாலும் பல்வேறு வகையான நோய்கள் தீரும். இது ரெண்டு வகையாகவும் பயன்படுத்த முடியும். தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுவாங்க. இது ஒவ்வொரு டப்பாவும் எழுநூறு கிராம் அந்தளவு எடை வரும். தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.